தன்னம்பிக்கை கதை. ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிச்சா. கோட்டை கதவை கைகளா திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றா நாட்டின் ஒரு பகுதி தானமா வழங்கப்படும். தோற்றா தோற்றவனின் கைவெட்டப்படும். மக்கள் பலவாறா யோசிச்சு பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தா. போட்டியில் தோற்றுவிட்டா கைகளை வெட்டி விடுவார்கள். உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்னார்கள். அவன் சொன்னா, சயா வென்றா நானும் ஒரு அரசன், தோற்றா கைகள் தானே போகும், உயிரில்லையே என்று சூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொட்டது. ஏனென்னா கோட்டை கதவுகளை தாழ்பால் போடப்படவில்லை, திறந்து தான் இருந்தது. பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என எதற்கும் முயற்சிக்காமையே விட்டு விடுறார்கள். அனைவரும் அறிந்த முயலாமை. கதையில முயலின் தோல்விக்கு முயலாமையே காரணம்.